Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara streetல இருக்க Pothysக்கு தாங்க வந்திருக்கோம்.
ஸோ நம்ம Pothysல இப்போ எக்கச்சக்கமான புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய sarees, designer sarees, soft silk அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
வரப்போறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தாங்க. வரிசையா பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் வரப்போகுது. அதுவும் இப்ப உங்களுக்கு திவாலி எல்லாம் ரொம்ப ரொம்ப நெருக்கத்திலேயே இருக்கு. ஸோ அதனால நம்ம Pothysல எக்கச்சக்கமான திவாலி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ டெய்லி டெய்லி இனிமே நீங்க வீடியோ செக் பண்ணுங்க, புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் வரப்போகுது.
ஸோ திவாலிக்காக விதவிதமான சாரீஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கி இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஸ்பெஷலாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்பரி சில்க் சாரீஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ். ஆல்மோஸ்ட் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு சில்க் சாரீ ரேஞ்சில் இருக்கும், பட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அந்த கலெக்ஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எல்லா கலர்ஸுமே அழகழகான கலர்ஸ். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான டார்க் வயலட் வித் மெஜந்தால செம்ம அழகான வைப்ரண்டான கலெக்ஷன். நல்ல கிராண்டாக இருந்தது. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும். ஸோ பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் பர்பிளில் உங்களுக்கு மைல்டாக ஒரு கோல்டு ஷேடு கூட இருக்குது. டபுள் ஷேட் சாரீங்க இது, ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க், டார்க் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு பார்க்க போற சாரீஸ்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல பார்க்க போறோங்க. இப்போ திவாலிக்காக இங்க நிறைய ஆஃபர்ஸும் போட்டிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல தான் சாரீஸ் எல்லாம் பார்க்க போறோம். ஸோ ஆர்கென்சா, மல்பரி சில்க் அப்படின்னு நிறைய ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து நிறைய ஆர்கென்சா சாரீஸ் எல்லாம் போட்டிருப்பேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கலெக்ஷன்ஸும் இருக்கும். நீங்கள் இன்னும் அதை செக் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம செக் அவுட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது இந்த சாரீ அழகான ஒரு பிரிக் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்டாக ஃப்ளாரல் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பல்லுவாக வரும். நல்லா கிராண்டான பல்லு. கரெக்டாக சொல்ல போனால் சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு தாங்க. கலரே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பிரிக் கலர் வித் க்ரீனில் சூப்பர் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இருக்கிற கலெக்ஷன் தான். நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு காட்டுறது எல்லாமே fifty percent offer collection. Thousand eight forty இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர். நான் சொன்ன மாதிரி அப்படியே சில்க் சாரி ரேஞ்சில் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் தாராளமாக நீங்கள் நான் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் வேர் பண்ணலாம். சின்ன ஃபங்க்ஷன் என்னங்க, கல்யாணத்துக்கே வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான நல்ல கிராண்டான கலெக்ஷன் தான். ஸோ ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் க்ரீனில் உங்களுக்கு வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் அப்படியே இதில் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கலனாலும் பிளெயின் க்ரீனில் நீங்கள் போட்டால் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அழகாக உங்களுக்கு பிரிக்கில் உங்களுக்கு ஒர்க் பண்ணி போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட்டும் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான டார்க் வயலட் வித் பிங்க் காம்போல செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இதே மாதிரி சாரீ நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம். பட் அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன் வேறையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இந்த சாரீ கொடுக்குறாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா பிலோ டூ தௌசண்ட் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான கலெக்ஷன். ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லேயும் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ வரப்போகிற தீபாவளிக்கு இந்த மாதிரி கிராண்ட் கலெக்ஷன் எடுத்து ஹாப்பியாக நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். நம்ம Pothysல கலெக்ஷன்ஸுக்கு பஞ்சமே இல்லை, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது இப்போ வந்துட்டே இருக்குங்க. புதுசு புதுசாக நிறைய கலெக்ஷன் வருது. இன்றைக்கி நான் இந்த மல்பரி சில்க் காட்டுறேன் பாருங்கள். நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி எக்கச்சக்கமான சாரீஸ் வந்த மயமாகவே இருக்குது. அடுத்தது இந்த சாரீ. இது பார்த்தீங்கன்னாலும் ஒரு லாவெண்டர் ஷேடு வித் ஒரு கோல்டு ஷேடில் செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் வித் பிங்க் பல்லுவில் கொடுத்துருக்காங்க. டார்க் ப பிங்க் ஆர் டார்க் மெஜந்தான்னு கூட சொல்லலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராண்டான கலெக்ஷனுங்க. எதை வந்து உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறதுனே நிஜமாக எனக்கு தெரியல. எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. நார்மலாகவே ஒரு பட்டு சாரியில் பிங்க்கு, லாவெண்டர் இதெல்லாம் பார்த்தாவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும் இருக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷன். வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருப்பீங்க. அதுவும் நல்ல அழகான டூ டோன் சாரீ மாதிரி பாருங்களேன். கலர் காம்போ எப்படி பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு. பார்டர் பார்த்தீங்கன்னா மைல்டு ஒரு ஃபேண்டா மாதிரி கூட தெரியுது. ஸோ நிறைய மல்டி கலரில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த சாரியை. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. நேரில் பார்க்கும்போது எனக்கு இந்த சாரீ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது இந்த சாரீ நல்ல அழகான ஒரு ப்ரௌன் கலர். அது மேலே இருக்கிற அந்த டிசைன் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. தௌசண்ட் நைன் டுவெண்ட்டி இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். இதோட கலர் காம்போ பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு ப்ரௌன் வித் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்கை ப்ளூ, டார்க் ஸ்கை ப்ளூவில். பல்லு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூவில் தான் வரும். ரொம்ப அழகான க்யூட்டான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடி டிசைனுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு செல்ஃப் டிசைன் சாரியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கலர் கான்ட்ராஸ்டாக இருக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ப்ளூ பிளவுஸ் போட்டுட்டு இந்த சாரீ நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு காமிக்கிறேன். டேரெக்டாக ஒரு தடவை ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான புது புது கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீ தாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா அழகான லாவெண்டர் வித் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக ஒரு கொடி பேட்டர்ன்ல லீஃப் லீஃபாக வர மாதிரி டிசைன் பண்ணிட்டு பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு ஷேடில் ஃபேண்டா ஷேடில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் அழகான ஒரு சாரீங்க. லாவெண்டர் வித் மைல்டு ஃபேண்டா ரொம்ப நல்லா இருக்கு சாரீ. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, கிராண்டாக இருக்கு.
இந்த சாரியை பொறுத்த வரைக்கும், மல்பரி சில்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கிராண்ட் கலெக்ஷன். நீங்கள் கண்ணை மூடிட்டு சாரி எடுக்கலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலர்ஸ் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு கிராண்டான சாரி அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே ஒரு ஃபங்க்ஷனல் வேர் சாரி தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக யார் வேணாலும் வாங்கக்கூடிய அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரொம்ப அழகான ஒரு சாரீங்க. Dark violet with Ramar green, thousand seven nought five இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இந்த சாரீங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன், ரொம்ப அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன் அப்படின்னே சொல்லலாம். இதில் இருக்க டிசைன்ஸ் பாருங்கள், பாடி டிசைன் பாருங்களேன், ரொம்ப டு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனுங்க. அழகாக உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. நல்ல பியூட்டிஃபுல்லான டார்க் ஒரு பர்பிள் வித் உங்களுக்கு அழகான ராமர் கிரீனில் கொடுத்துருக்காங்க. பல்லுவும் ராமர் கிரீன், ப்ளவுஸும் உங்களுக்கு ராமர் கிரீன்ல தான் வரும். ரொம்ப நல்லா இருக்கு. ரிச்சான ஒரு சாரி. இந்த கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், மல்பரி சில்கை பொறுத்த வரைக்கும் நீங்க வேர் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ ராயலா ரிச்சா தெரிவிங்க. ரொம்ப கிராண்டா இருக்கும். அதிகப்படியான ஜுவல்லரி கூட நீங்க வேர் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. அந்த அளவுக்கு அழகான ஒரு கலெக்ஷன். அடுத்தது பீச் கலர். பா சான்ஸே இல்லைங்க. பீச் கலர் வித் ஒரு டார்க் ப்ளூல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் செம்ம கான்ட்ராஸ்ட்டுங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா thousand five forty, fifty percent ஆஃபர்ல இந்த சாரி கொடுக்குறாங்க தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டிக்கு. ஸோ யோசிச்சு பாருங்களேன், ஜஸ்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கிராண்டான கலெக்ஷன். ஸோ தாராளமாக இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு இப்போ திவாலிக்காக ஃபெஸ்டிவல் சாரியாவே நீங்கள் வாங்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல, இங்க் ப்ளூ கலர் தான் உங்களுக்கு பிளவுஸும் வரும். அந்த பார்டர் கலர் பிளவுஸும் வரும். ஸோ எவ்வளோ ரிச்சாக இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க, செம்ம செமையா இருக்குங்க எல்லாமே. எனக்கு எதை எடுத்து காட்டுறது எதை விடுறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ். அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், செம்மையா இருக்கு. தௌசண்ட் ஃபோர் செவன்டி ஃபைவ் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல அழகான சாண்டல் வித் கிரீனுங்க. இது பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு ஒரிஜினல் சில்க் மாதிரி இருக்கு. பார்டர் பாருங்க, எவ்வளோ பெரிய பார்டர், பிளஸ் பாடி ஃபுல்லாவே ஒரு புட்டா ஒர்க்ஸ் மாதிரி கொடுத்து அழகா equal border, double side border கொடுத்துருக்காங்க. பல்லு நல்லா பீச் கலர் பல்லுவா கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குங்க சாரி, சூப்பரா இருக்கு. பல்லு நல்லா பீச் பல்லு அண்ட் பிளவுஸும் பாத்தீங்கன்னா பீச்ல வரும். ஸோ இதுல மொத்தம் மூணு நாலு கலர் சேர்ந்த மாதிரி ஒரு சாரி. பார்க்க அப்படியே ஒரிஜினல் சில்க் மாதிரியே இருக்குங்க. சான்ஸே இல்லைங்க, செம்ம அழகா இருந்துச்சு. பார்க்க ஒரு ட்ரெடிஷ்னல் காம்போ மாதிரி கூட இருக்கு. பாருங்க எவ்வளோ கலர்ஸ் பாருங்களேன். பீச்சு, க்ரீனு, அப்புறம் மைல்டு ஒரு ஹைவரி கலர் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலர்ஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ வேர் பண்ணீங்கன்னா வேற லெவலில் இருக்கும்.
ஸோ அடுத்தது இந்த சாரி பியூட்டிஃபுல்லான ஒரு டார்க் ஒரு காப்பர் கலர்ல ஒரு சாரிங்க. காப்பர் வித் கிரீன்ல சூப்பரான ஒரு சாரி. அடுத்து இந்த சாரி பாருங்க, நல்லா டார்க் கிரேல பாத்தீங்கன்னா பிங்க் சரி போட்ட மாதிரி ப்ளூ காம்பினேஷனோட செம்மையா இருக்குங்க இந்த சாரியும். ஸோ பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்போ சேர்ந்த மாதிரி ப்ளூ இருக்கு, பீச் இருக்கு, சாண்டில் இருக்கு. பாருங்க எவ்வளோ கலர் சேர்ந்த மாதிரி சாரி. பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் ஒரே மாதிரி தான் வரும். ரொம்ப அழகா இருக்கு. பல்லு நல்லா கிராண்டான பல்லு. முக்கியமாக இதோட பாடி கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. கிரே வித் பிங்க் சரியில சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்க இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம Pothys ஐ வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. திவாலிக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி எக்கச்சக்கமான புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம Pothysல புதுசா கிஃப்ட் வவுச்சர்னு ஒரு ஒரு சிஸ்டம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதுல நீங்க ஒரு அமௌண்ட் கட்டி உங்களுக்கு வேணுங்கிற அமௌண்ட் கட்டி ஒரு கிஃப்ட் வவுச்சர் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒன் இயர்க்குள்ள தமிழ்நாடுல இருக்க எந்த பிரான்ச்சில் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த கிஃப்ட் வவுச்சரை நீங்க உங்க லவ்ட் ஒன்ஸ்க்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ நெய்பர்ஸ்க்கோ கிஃப்டா கூட நீங்க கொடுக்கலாம். இந்த மாதிரி சிஸ்டம் இப்போ ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா இதை பத்தி நீங்க Pothys போனீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.